வணக்கம். சித்திரை திருவிழா பற்றி பேசிகிட்டு வர்றோம். சித்திரை திருவிழா வந்துட்டாலே மதுரையில் ஒரு பெரிய உற்சாகம் இருக்குங்க. ஒரு 10 நாளைக்கு, நல்லா சொன்னால் ஒரு 15 நாள், அங்கிட்டு ஒரு 3 நாள் 4 நாள் அழகர் வேறு வந்துடுவார் இல்லையா? இந்த 15 நாளுமே வெயிலை பற்றி யாருமே கவலைப்பட மாட்டாங்க. சித்திரை வெயில் அப்படியே அது கத்திரி வெயில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுலேயும் இந்த முன்னேழு பின்னேழுன்னு சொல்கிறப்ப அக்னி நட்சத்திரம் வந்துடும் அப்படிம்போம். அப்படி இருந்தாலும் கூட அந்த கடுமையான வெயில்லையும் கூட மக்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா எம்பெருமானை காண வருவாங்க. சித்திரை திருவிழா தொடங்கி இன்றைக்கு 4ஆம் நாள். இந்த 4ஆம் நாளில் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுவாமியும் அம்மனும் கோயிலை விட்டு வெளியில் வருவாங்க. அந்த காலத்தில் அப்படி தாங்க வந்திருக்காங்க. அதாவது கோவிலுக்குள்ளே இருக்கிறது மூலவர் மட்டும் இருப்பார், உற்சவர் வந்து வெளியில் வருவாங்க. அப்படி வர்றபோது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிக்கு போவாங்க. இப்போ உதாரணமாக பிட்டுக்கு மண் சுமந்த கதை அந்த நிகழ்வு நடக்கிறப்ப அந்த பிட்டுக்கு சுமக்கிறதுக்கான அந்த இடம் வந்து ஆரப்பாளையம் பக்கத்துக்கு போகிற வழியில் இருக்குது. அந்த இடத்துக்கிட்ட போயிட்டு வருவார் சுவாமி. அன்னைக்கு கோயிலை அடைச்சிருவாங்க. இந்த விழாவின் போது இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, 4ஆம் நாளில் எம்பெருமானையும் எம்பெருமாட்டியும் வில்லாபுரம் போகிற வழியில், மதுரையிலேருந்து ஏர்போர்ட்டுக்கு போகிற வழியில் வில்லாபுரம்னு இருக்குது. அங்கே பாவக்கா மண்டபம்னு பேர் அதுக்கு. அந்த பாவக்கா மண்டபத்துக்கு காலையிலேயே எழுந்தருளிடுவாங்க. அன்றைக்கு முழுவதும் சாமியும் அம்மனும் அங்கே தாங்க இருப்பாங்க. பகல் முழுவதும் பாவக்கா மண்டபத்தில் எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துட்டு மாலை தொடங்கியவுடன் அவர்கள் வீதி உலா வருவார்கள். அப்படி வருகிற போது எம்பெருமான் வழக்கப்படி பிரியாவடியோடு தங்கப்பல்லக்கில் வர, எம்பெருமாட்டி தனியே தங்கப்பல்லக்கில் வீதி உலா வருகின்ற காட்சியை காணுவோம். பக்தர்கள் எல்லோரும் வீடுகளில் இருந்து எம்பெருமானை காணுகிற ஒரு வாய்ப்பு இருக்கும். உங்கள் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி அப்படின்னு மணிவாசகர் சொல்வார். அதாவது நம்ம வீட்டுக்கு எம்பெருமான் வருவாராம். அப்படி எங்கள் வீட்டுக்கு அவர் வந்திருக்கார் இவர் வந்திருக்காருன்னு சொல்கிற மாதிரி அவங்க வருவாங்களாம். அப்போ நம்ம வாசல்ல இருந்து பார்க்கலாம். எதுக்காக எம்பெருமான் எம்பெருமாட்டியும் வீதி உலா வர்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் எல்லாராலையும் கோயிலுக்குள்ளே போக முடியாது, நோய்வாய்ப்பட்டவங்களால் போக முடியாது, வயோதிகர்களால் போக முடியாது. ஐயோ நான் கடவுளை பார்க்க முடியலையே அப்படின்னு கவலை இருந்தால் அந்த கவலையை போக்குவதற்காகத்தான் எம்பெருமான் இல்லம் தேடி வருகின்றார்.
இன்றைக்கி சொல்கிறோம்ல, இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிறோம், இல்லம் தேடி மருத்துவம் அப்படிங்கிறோம். இன்றைக்கு இல்லம் தேடி கல்வி மருத்துவம் என்றெல்லாம் நாம் சொல்வது போல இல்லம் தேடி அருள் செய்ய எம்பெருமான் வருகின்ற நாள் தான் இந்த நாள். அப்படியே அவர்கள் வீதி வலம் வந்து பிறகு கோயிலை சென்று அடைவார்கள். பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கின்ற இந்த அருமையான நிகழ்வை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய YouTube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் Twitter, Instagram, Facebook போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.